கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்தவத்திலே பெரும்பாலும் பேசப்படுகிற வார்த்தை நித்திய ஜீவன் என்ற வார்த்தை. நித்திய ஜீவன் என்றால் என்ன? கடவுளுடன் முடிவில்லாத நித்திய வாழ்வு நாம வாழப்போகிறோம், அதுதான் நித்திய ஜீவன். அப்படி என்றால் கிறிஸ்தவத்திலே எல்லாரும் புரிந்து கொண்டிருக்கிறது, இந்த மாம்சத்துக்குரிய வாழ்க்கை நாம் வாழ்ந்து மரித்த பிறகு, நியாய தீர்ப்பு நடந்த பிறகு ஒரு நாள் நாம தேவனோடு நிரந்தரமாயிருக்க போகிறோம். அந்த பரலோக ராஜ்யத்துக்கு பேர் தான் நித்திய ஜீவன். இந்த பூமியில நமக்கு நித்திய ஜீவன் இல்லை, அது பரலோகத்திலே நமக்கு இருக்கிறது என்று நினைத்து நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய கேள்வி என்னன்னா, பரலோக ராஜ்யம் என்கிற நித்திய ஜீவன் வரப்போகிறதா இருந்தா யாராவது ரட்சிக்கப்படுவாங்களே, ரட்சிக்கப்பட்ட உடனே கர்த்தர் அவர்களை தூக்கி அந்த பரலோகத்துல வச்சிருக்கலாமே, அப்படி ஏன் செய்யல? ஏன் பூமியில விட்டு வச்சிருக்காரு? இதை அறிவதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. பாவியாயிருந்த நான் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டேன். ரட்சிக்கப்பட்ட உடனே நான் பரலோகத்துக்கு போயிடாம ஏன் இந்த பூமியில என்ன விட்டு வச்சிருக்காரு? அதை புரிந்து கொள்வதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை அன்பானவர்களே. பாருங்கள், நித்திய ஜீவன் இனி வரப்போகிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம், அது எதிர்காலத்திலே கிடைக்கப் போகிறது என்று. ஆனால் ஒரு பாவியானவன் மனம் திரும்பி இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாளிலே அவன் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கிறான். அந்த நாள் முதற்கொண்டே அவன் நித்திய ஜீவனுக்குள் இருக்கிறான் என்பதை நாம் உணர்வதில்லை. வாரம் வாரம் சபையில கூடி வந்து கர்த்தர் ஆராதனை செய்யறோம், வார்த்தையை கேட்கிறோம். எதற்காக? எதற்காக என்றால் யோவான் பதினேழு மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒன்றாகிய மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசுவையும் இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் அறிவதுதான் நித்திய ஜீவனாம். அப்படி என்றால் நாம இந்த பூமிக்குரிய காரியங்களை எப்படி பார்க்கிறோம் என்பதல்ல, தேவன் அதை எப்படி பார்க்கிறார், எந்த நிலையிலே பார்க்கிறார் என்று அவர் மனதை புரிந்து கொள்ளுகிறானே, அவர் நித்திய ஜீவனுக்குள் இருக்கிறார். பிரச்சனைகளை நாம் எப்படி பார்க்கிறோம், பிரச்சனைகளை தேவன் எப்படி பார்க்கிறார். பரிசுத்தம் என்றால் நாம் என்ன நினைக்கிறோம், தேவன் என்ன நினைக்கிறார். பாவம் என்பது நாம் என்ன நினைக்கிறோம், பாவம் என்றால் என்னவென்று தேவன் என்ன நினைக்கிறார். புண்ணியம் எது, புகழ் எது, இப்படிப்பட்ட காரியங்கள் நாம என்ன நினைக்கிறோம், நாம எப்படி பார்க்கிறோம். கவலையை நாம எப்படி பார்க்கிறோம், ஏன் கவலை வருது. பயத்தை எப்படி பார்க்கிறோம், ஏன் பயம் வருது.
தேவன் அதை பற்றி என்ன நினைக்கிறார்? இந்த உலகத்தில் இருக்கிற பொருளாதார நெருக்கடிகளிலே நிறைய பேர் கலங்கி கவலைப்படுகிறார்கள். இந்த உலகத்தில் இருக்கிற சரீர வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள், வியாதிகளை கண்டு பயப்படுகிறார்கள். இந்த இந்த வியாதியையும் இந்த பொருளாதார நெருக்கடிகளையும் பாவத்திலே ஜெயிக்க முடியாத, பரிசுத்த வாழ்க்கை வாழ முடியாத இந்த நிலைகள் இருக்கிறதே, இதை கர்த்தர் எப்படி பார்க்கிறார், அவருடைய மனசு எப்படிப்பட்டது என்று யார் அறிந்து கொள்ளுகிறார்களோ அவர்கள் அவருடன், இயேசுவுடன் பிரயாணிக்கிறார்கள். ரட்சிக்கப்பட்ட உடனே அவர்கள் நித்திய ஜீவனுக்குள் வந்து விட்டார்கள். ஒன்றாகிய மெய்தேவனையும் இயேசு கிறிஸ்துவையும் அறிவதுதான் நித்திய ஜீவன் அன்பானவர்களே. அப்படி நாம் அறிந்து கொண்டவர்களாயிருந்தால் இந்த பூமியிலே கலங்கி கவலைப்பட்டு பயந்து வாழ மாட்டோம். அவர் எப்படி உலக காரியங்களை பார்க்கிறாரோ அப்படி பார்க்க ஆரம்பித்து இந்த பூமியிலேயே நித்திய ஜீவனுக்குரிய வாழ்வை நாம் சுதந்திரித்துக் கொண்டு அனுபவிக்கவும் முடியும். கர்த்தர் தாமே நித்திய ஜீவனை இந்த பூமியிலே அனுபவிக்க கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.